இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீவிரமாய் செல்லும் அவரது வார்த்தை. சங்கீதம் 147:15. அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. அவர் சர்வ லோகத்தின் ஆண்டவர். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்பும் போது அநேக ஆச்சரியமான ஆசீர்வாதமான அற்புதங்கள் நடக்கின்றது. ஒருவேளை நம்மிடம் வந்து சிலர், நான் உங்களுக்கு இந்த காரியத்தை நிச்சயமாக முடித்து கொடுத்து விடுவேன், இந்த நாளுக்குள் இந்த நேரத்திற்குள் முடிப்பேன் என்று சொல்லி கால தாமதமாகி அதை நிறைவேற்றாமலே போயிருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவன் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நம் வாழ்க்கை முழுவதும் மாறும்படியாக அவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கின்றது. நம் இந்தியாவிற்கு சாதாரணமாக சுதந்திரம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் சுதந்திரத்திற்காக வார்த்தைகளை பேசினார்கள். அதற்காக பல போர்கள் செய்தும் போராட்டங்களையும் அனுபவித்தார்கள். தைரியமாக எதிர்த்து நின்றார்கள். அதன் பின்பே விடுதலை கிடைத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் மாற்றும்படியாக சிலுவையில் அவர் நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து ஏற்றுக்கொண்டார். அவர் தமது வார்த்தையை மாத்திரம் தீவிரமாய் அனுப்பாமல் அந்த வார்த்தையானவரே மாமிசமாகி உலகத்திற்கு வந்தார். நமக்காக இத்தனையும் செய்தவர் நம்மிடம் சொன்ன அவருடைய வார்த்தையை நிறைவேற்றாமல் போவாரா? நிச்சயமாக நிறைவேற்றுவார். நம் தேசமும் எழுப்புதலை காணும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வார்த்தையை நீர் பூமியிலே ஒவ்வொரு முறையும் அனுப்புகிறீர். உம்முடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.